الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله جعل الحق على لسان عمر وقلبه. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இறை நேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இயந்திரத்தனமான இந்த உலகில் திரைப்படங்கள், சீரியல்களின் மூலமாக பெண்கள் முர்த்ததாகக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். இப்பொழுது அதை தாண்டி எம்மதமும் சம்மதம் என்ற அடிப்படையில் மார்க்கத்தை சரியாக விளங்காமல், கொள்கை சரியில்லாத காரணத்தினால் இன்றைக்கு வாலிபர்களும் ஏராளமாய் தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, இந்த அபாயகரமான சூழலில் வாலிபர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு தேவைப்படுது தேவைப்படுவது வெறுமனே உபதேசம் அல்ல, மாறாக வாழ்வியல் ரீதியான ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு நடைமுறை, ஒரு முன்மாதிரியான முறையிலே வாழ்ந்து காட்டிய நல்லவர்களுடைய வழிகாட்டுதல்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஜமாதுல் அவ்வல் பிறை எட்டு இஸ்லாமிய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய மிக உன்னதமான ஒரு ஆட்சியை தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து காட்டி ஒரு செய்து உலகத்தினுடைய எல்லா ஆட்சியாளர்களுக்கும் முன்மாதிரியான ஆட்சியாளராய் உலகம் போற்றுகின்ற தலைவராய் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயிற்சி பட்டறையில் பாடம் பெற்ற சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த தினம். அன்பான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிர்வாகத்திறன், அந்த ஆளுமை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இந்த மார்க்கம் பார்த்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய ஒரு பரந்த ஒரு சாம்ராஜ்யத்தை நிர்வாகம் செய்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலக ஆட்சியாளர்கள் எல்லாம் பாராட்டுகின்ற வகையில் ஏராளமான பொது சார்ந்த நிறைய விஷயங்களை கொண்டு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாலிபம் நம்முடைய வாலிபர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பாடம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய ஏராளமான படிப்பினைகள் நிறைந்த ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து கூறுவார்கள், இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பாராட்டு பத்திரம் பெறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. அன்பான பெருமக்களே, வீரம் நிறைந்த வாலிப பருவம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாலிப பருவம். அதற்கு முன்னால் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய சிறு வயதிலே சாதாரணமான குடும்பத்திலே பிறந்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏழ்மையான எளிமையான குடும்பத்திலே பிறந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே கடைசியில் இருக்கக்கூடிய தஜ்னா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு காட்டு பகுதியிலே ஒட்டகம் மேய்க்கின்ற பொழுது களைப்பிலே தூங்கி விடுவார்கள். அவருடைய தந்தை சொல்லுவார், ஹத்தாப் ஒட்டகம் மேய்க்கிறதுக்கு கூட லாய்க்கில்லாத உமர் பின்னாளில் ஒரு ஜனாதிபதியாக இஸ்லாத்தினுடைய சாம்ராஜ்யத்தில் இரண்டாவது மிகப்பெரும் ஹலீஃபாவாக வந்ததற்கு பிறகு எப்பொழுதெல்லாம் அந்த தஜ்னான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியை கடக்கின்ற பொழுதெல்லாம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், என் தந்தை இந்த இடத்தில் ஒட்டகம் மேய்க்கிறது கூட லாய்க்கில்லேன்னு சொன்ன அந்த உமர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிறேன் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுஹபத்திற்கு பிறகு, அவர்களுடைய தோழமைக்கு பிறகு உருவாக்கப்பட்டதின் பின்னணி என்பதை நாம் எல்லாம் மறந்துவிட முடியாது. அன்பான பெருமக்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டுமஸ்தான உடல் ஆரோக்கியத்தை பெற்றவர்கள். அன்றைக்கு அரபுலக மக்கள் எல்லோரும் உமரை பார்த்தாலே நான்கு எட்டு பின்னால் வைக்கக்கூடிய அளவுக்கு ஆஜானுபாகுவான உடல் அமைப்பை கொண்டவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருந்த மல்யுத்த வீரர்களில் மிகச்சிறந்த வீரர் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அடக்க முடியாத குதிரையை கூட இலகுவான முறையிலே அடக்கி அந்த குதிரையிலே பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு குதிரை ஓட்டப்பந்தய வீரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவில் உகாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வியாபார சந்தை. அன்றைக்கு மக்கா மாத்திரமல்ல, உள்ளூர் வியாபாரிகள் முதல் உலக வியாபாரிகள் வரை மக்கவா மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த உக்காத் என்ற அந்த வியாபார சந்தைக்கு வருவார்கள். மாத கணக்கில் அங்கே வியாபாரம் செய்து லாபத்தை பல லட்சம், இன்றைக்கு மதிப்பில் இருக்கக்கூடிய அளவுக்கு பல லட்சம் மதிப்புள்ள லாபத்தை ஈட்டிக் கொண்டு செல்லக்கூடிய அந்த உக்காத் அந்த வியாபார சந்தையிலே ஒரு சேர் போடப்பட்டிருக்கும். அங்கே ஒரு வாலிபர் உட்கார்ந்து இருப்பார். அவருடைய கையில் சதா எந்நேரமும் மதுக்கோப்பை இருந்து கொண்டே இருக்கும். அந்த வாலிபர் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் மக்காவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மல்யுத்த வீரர் வருகிறார். மக்காவிலே இருக்கக்கூடிய எல்லா மல்யுத்த வீரரையும் தோற்கடித்ததற்கு பிறகு அந்த மல்யுத்த வீரர் சொல்லுவார், வெளியூரில் இருந்து வந்த என் என்னிடம் என்னை தோற்கடிப்பதற்கு இந்த மக்காவிலே யாருமே இல்லையா என்று கேட்ட பொழுது சந்தையில் இருந்த எல்லா மனிதர்களுடைய பார்வையும் மதுவை அருந்திக் கொண்டிருந்த உமரின் மீது பட்டது. எழுந்திருத்து வந்தார் உமர், எதுவுமே செய்யவில்லை, நேராக வந்தார். அந்த மல்யுத்த வீரரை ஓங்கி ஒரே அடி.
எந்த மல்யுத்த வீரர் மக்காவிலே இருந்த எல்லா மல்யுத்த வீரர்களையும் தோற்கடித்தாரோ அந்த மல்யுத்த வீரர் உமருடைய ஒரு அடிக்கு தாக்கு பிடிக்க முடியல, அப்படியே கீழே விழுந்தார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மல்யுத்த வீரர்கள் நெஞ்சிலே காலை வைத்து, இந்த உமரை வெல்லுவதற்கு உலகத்திலே யாருக்கும் துணிச்சலில்லை என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அன்பான பெருமக்களே, அவ்வளவு வீரம் கொண்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் வீரம் இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு விவேகமும் இருந்தது. ஒருபுறம் தன்னுடைய மதத்தை பின்பற்றக்கூடிய தன்னுடைய கூட்டம் அவர்களோடு அந்த மூட பழக்க வழக்கங்கள் தன்னுடைய உள்ளத்திலே இருந்ததோடு மட்டுமல்லாமல் இன்னொரு புறம் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு பகுத்தறிவு சிந்தனை மிகுதமாக இருந்தது. மக்காவிலே முஸ்லிம்கள் பல்வேறு சோதனைகளை ஆட்கொண்டதற்கு பிறகும் இவ்வளவு உறுதியாக இருக்கிறார்களே என்ற அந்த எண்ணமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்திலே அடிக்கடி வந்து கொண்டே இருந்தது. அதனாலே என்னவோ எப்பொழுதெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற கோபம் உமரனுடைய நெஞ்சிலே வந்த பொழுதெல்லாம் முஸ்லிம்களுடைய அந்த உறுதியும் அந்த அசைக்க முடியாத ஈமானும் அவர்களுடைய உள்ளத்திலே வரும் பொழுது அவர்கள் கொஞ்சம் சாந்தமாக ஆகிவிடுவார்கள். அன்பான பெருமக்களே, ஒரு இரவு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு தூக்கம் வரல, வீட்டுல தூக்கம் வரல, புரட்டு புரட்டு படுக்கிறாங்க, தூக்கம் வரல. மஸ்ஜிதுல் ஹரமுக்கு செல்லுகிறார்கள். ஊரே நிசப்தமாக இருக்கின்ற பொழுது பெருமானாருடைய சப்தம் கேட்கிறது. தொழுகிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஹாக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூராவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி தொழுது கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கஅபத்துல்லாஹ்வின் அந்த கருப்பு திரைக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சுக்கிறார். ஒளிந்து நின்று கொண்டு நபி என்ன ஓதுறாங்கன்னு கேட்கிறார். அல் ஹாக்காவுடைய அந்த சூராவிலே வரக்கூடிய ஒரு ஆயத், அழகான அந்த சூறாவை ஓதி கொண்டிருக்கின்ற பொழுது உமரனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் வருகிறது, இவ்வளவு அழகான வார்த்தைகளை இந்த முகம்மது ஓதுகிறாரே, இவர் ஒருவேளை கவிஞராக இருப்பாரோ என்று உமரனுடைய எண்ணத்திலே வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள், வமா ஹுவ பிகௌலி ஷாஇர் கலீலம் மா துமினூன், இந்த வேதம் ஒரு கவிஞருடைய வார்த்தை அல்ல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள். உடனே உமருக்கு எண்ணம் வருகிறது, நான் மனசுல நினைக்கிறது இந்த முகம்மது ஓதுறாரு, ஒருவேளை இவர் ஜோசியக்காரராக இருப்பாரோ என்று உமரனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள், வமா ஹுவ பிகௌலி காஹின் கலீலம் மா இந்த வேதம் ஜோசியக்காரனுடைய வார்த்தையும் அல்ல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அல்-ஹாக்கா சூராவை ஓதுகின்றார்கள். இந்த வசனம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய உள்ளத்திலே விழுந்த இஸ்லாத்துடைய முதல் விதை. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய தங்கை இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு முஹம்மதை கொன்றே தீர வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய தங்கையினுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அதற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு தெரியும். தாகாவுடைய அந்த ஆயத்தை அவருடைய தங்கை ஓத கேட்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் பின்னாளில் இஸ்லாத்தை ஏற்றதாக அவர்கள். அன்பான பெருமக்களே, உமரினுடைய இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் வரை முஸ்லிம்கள் நிம்மதியாக கஅபத்துல்லாவில் தொழுதது கிடையாது. மறைந்து மறைமுகமாக தங்களுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். எப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அதற்கு பிறகுதான் மக்காவில் இருந்த அந்த ஏழை முஸ்லிம்கள் நிம்மதியாக கஅபத்துல்லாவிலே தொழுதார்கள். தன்னுடைய இஸ்லாத்தை ஏற்ற நிகழ்ச்சியை கூட வெட்ட வெளிச்சமாக பொதுவெளிக்கு தைரியமாக சொன்ன ஒரே ஆள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மாத்திரம்தான். தான் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு கஅபத்துல்லாவிற்கு வந்து தொழுது நான் முஸ்லிம் ஆகிவிட்டேன், என்னை எதிர்ப்பதற்கு யாரு தயார் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டதாக வரலாறு. அன்பான பெருமக்களே, ஹிஜ்ரத் செய்த செய்ய ஆசைப்பட்ட பொழுது நபி அவர்களும் சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு ஹிஜ்ரத் செய்ய நாடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுடைய அந்த கஅபத்துல்லாவிற்கு வந்து சொன்னார்கள், யார் தன்னுடைய மகனை இழக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, யார் தன்னுடைய மனைவி விதவையாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவரெல்லாம் என்னோடு போர் செய்ய தயாராக இருக்கிறார் என்று தன்னுடைய ஹிஜ்ரத்தை கூட வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவிப்பு செய்த சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வாழ்க்கையுடைய வரலாற்றிலே வாலிபர்களுக்கு ஏராளமான பாடம் இருக்கிறது. அன்பான பெருமக்களே, தன்னுடைய வாலிபத்தை இஸ்லாத்திற்காக தானமாக கொடுத்தவர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நிறைய செய்திகளை, நிறைய விஷயங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்திற்கு கொண்டு வந்து கொடுத்தார்கள். பைத்துல் மால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு அழகான ஒரு செயலை உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்து காட்டினார்கள். நீதிமன்றத்தை உருவாக்கினார்கள், நீதிபதிகளை உருவாக்கினார்கள், எல்லா ஊருக்கும் கவர்னர்களை நியமித்தார்கள். எல்லா ஆளுநர்களும் நீதியாக நடக்க வேண்டும் என்பதையும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் முடிவு செய்தார். அன்பான பெருமக்களே, ஆட்சியினுடைய அதிகாரத்தில் இருந்த போதும் கூட ஒட்டு போட்ட சட்டை உமர் ரலியல்லாஹு அவர்கள் போட்டிருந்தார்கள். வரலாறு நமக்கு தெரியும் அல்லவா? கிழிந்த ஆடை, ஒரு கவுன்சிலர் ஆயிட்டா கூட அவர்களுடைய பரோபகாரமும் செல்வமும் செல்வ சி செல்வ செருக்கும் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, இந்த காலகட்டத்திலே ஒரு நாட்டினுடைய பரந்து விரிந்த சாம்ராஜ்யத்தினுடைய கவர்னராக, ஆளுநராக, ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டு போட்ட ஆண் இணைந்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற உடனேயே அவர்கள் ஆற்றிய முதல் கூட்டத்தில் பேசிய முதல் வார்த்தை, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு அழகான ஒரு பாடம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் இப்பொழுது ஜனாதிபதியாக உங்களுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கிறேன், எதுவரை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நான் கட்டுப்பட்டு நடக்கிறோனோ அதுவரை எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள். எப்பொழுது நான் நீதம் தவறுகிறேனோ, நேர்மை தவறுகிறேனோ, ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம் என்று எப்பொழுது நேரான வழியிலிருந்து நான் கொஞ்சம் சாய்ந்து விடுகிறேனோ, அவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாழ்ந்த காலம் வரை உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீதமான ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் உமருடைய வாயிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை, தவறான வழியில் நான் செல்ல ஆரம்பித்தால் என்னை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுங்கள் என்பதாக குடிமக்களுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை வரலாறுகளில் பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய வார்த்தை. அன்பான பெருமக்களை, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவ்வளவு எளிமையாக நேர்மையாக வாழ்ந்தார்கள். அலுவலகத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது குடிமக்களுடைய பொறுப்பை ஏதாவது செய்து கொண்டிருந்தால் தன்னுடைய சொந்தக்காரர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் உமர் ரலியல்லாஹு உடனே விளக்கு அணைச்சிருவாங்க. சொந்தக்காரங்க கேட்பாங்க, உமரே உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கும் போது ஏன் விளக்கு அணைச்சிட்டீங்கன்னு கேட்டவனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இதுவரை நான் பார்த்தது குடிமக்களுடைய பொறுப்பு, இப்ப நீங்க வந்திருக்கிறது என்னுடைய உறவுகளாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள், எனவே இந்த ஒரு விஷயத்திற்காக கூட நாளை மறுமையில் அல்லாஹ் கிட்ட கேள்வி கேட்பான். உமருடைய இந்த ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடைக்கோடி இருக்கக்கூடிய காட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஆடு அநீதம் செய்யப்பட்டாலும் கூட இந்த உமர் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு கேட்கப்படுவான் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார். அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட அந்த உமரனுடைய வழியிலே வந்திருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு நிறைய ஏராளமான முருத்தத்தான விஷயங்களை நாம் எல்லாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, எம்மதமும் சம்மதம் என்ற அடிப்படையிலே வாலிபர்கள் கூட, இஸ்லாத்தினுடைய வாலிபர்கள் கூட இஸ்லாத்தை விட்டு வெளியேறி செல்லக்கூடிய மிக மோசமான ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக. அன்பான பெருமக்களே, சீரியல்களின் மூலமாகவும் திரைப்படங்களின் மூலமாகவும் கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான ஈமான் அந்த வெளிச்சம் இல்லாமல், போதிய வெளிச்சம் இல்லாமல், இஸ்லாத்துடைய தாத்பரீகத்தை விளங்காமல் மாலை அணிகிறேன், மலைக்கு மாலை அணிகிறேன் என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த இந்தியாவில் நமக்கு எதிராக நிறைய சதி வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த உமர் எல்லா மக்களுக்கும் நீதமான முறையிலே சமத்துவமான ஆட்சியை கொண்டு வந்தார்களோ அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவருடைய வழியிலே வந்திருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சதி வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அன்பான பெருமக்களே, வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபதிலே தேர்தல் வரப்போகிறது. அந்த தேர்தலுக்கு முன்பதாக எஸ் ஐ ஆர் என்று சொல்லப்படக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். பீகாரில் அது நடந்து முடிந்து விட்டது. பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் தம்முடைய வாக்கை இழந்திருக்கிறார்கள். தேர்தல் கமிஷன் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டத்திற்கு ஒரு பதினோரு ஆவணங்களை கொண்டு வர சொல்லுகிறது. அந்த பதினோரு ஆவணங்களில் நாம் நம்முடைய கைகளில் வைத்திருக்கக்கூடிய ரேஷன் கார்டோ, ஆதார் கார்டோ, பேங்க் பாஸ்புக்கோ எதுவுமே இல்லை. அதற்கு மாற்றமாக பாஸ்போர்ட், இப்படி ஏழை சாமானிய மக்களிடத்தில் இல்லாத பதினோரு ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னது. உச்சநீதிமன்றத்துடைய பல அழுத்தங்களுக்கு பிறகுதான் அந்த பதினோரு ஆவணங்களில் ஆதார் கார்டும் சேர்க்கப்பட்டது. அன்பான பெருமக்களே, இந்த நாட்டிலே வாழக்கூடிய வசிக்கக்கூடிய நாம் நம்முடைய வாக்கை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் வாக்காளர் அடையாள அட்டையில் நம்முடைய பெயர் இருக்க வேண்டும். அந்த பதிவேட்டில் நம்முடைய பெயர் இருக்க வேண்டும். எனவே இந்த வரக்கூடிய நவம்பர் நாலிலிருந்து டிசம்பர் நாலு வரை வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம் என்று ஒரு அமைப்பு நம்மை நோக்கி வரும். எனவே அந்த வருவதற்கு முன்பதாக நம்முடைய எல்லா ஆவணங்களையும் நாம் சரியாக வைத்திருக்கிறோமா என்பதை நாம் எல்லாம் சோதித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாக்காளர் அடையாள அட்டை, நம்முடைய ஜாதி சான்றிதழ், நம்முடைய பிறப்பு சான்றிதழ், ஆதார், ரேஷன் கார்டு, இப்படி நம்முடைய நாட்டிலே நம் குடிமகன் என்று நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த எல்லா சான்றிதழ்களும் சரியாக எந்த விதமான பிழையும் இல்லாமல் இருக்கிறதா என்பதை குறித்து உண்டான சோதனையை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வாழ்ந்த நாட்டிலே வாழ்ந்து வாழுகின்ற காலம் எல்லாம் நிம்மதியான முறையிலே வாழக்கூடிய நசீபை இந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. உமர் ரலியல்லாஹு அந்த நேர்மையான ஆட்சியை போன்று ஆட்சி செய்யக்கூடிய நல்லாட்சியாளர்களை அல்லாஹ் இந்த நாட்டிலே நம்முடைய துவாவின் மூலமாக அல்லாஹ் அமைத்துக் கொடுப்பானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து தொழாதவர்கள்.